வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய விஷயத்த பத்தி. ஒரு பண்டிகை பரிசு, அதுவும் சாதாரண பரிசு இல்ல, அரசியலையே ஒரு உலுக்கு உலுக்குற ஒரு விஷயம். இது வெறும் பரிசு பொருள்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுக்கு பின்னால ஒரு பெரிய அரசியல் கணக்கே இருக்கு. அது என்ன திட்டம்? வாங்க, இந்த மெகா போனஸ பத்தி ஆழமா அலசி ஆராயலாம்.
இப்போ தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஒரே பேச்சுதான், இந்த இரட்டை போனஸ் பத்தி. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பொங்கலுக்காக ஒரு பெரிய கேஷ் கிஃப்ட், இன்னொரு பக்கம் பெண்களுக்கு மாசம் மாசம் கொடுக்கற மானியத்தையும் ஏத்திருக்காங்க. எப்படி இது சாத்தியம்? இதுக்கு பின்னால இருக்கிற கணக்குகள் தான் என்ன? வாங்க பார்க்கலாம்.
சரி, இந்த இரட்டை போனஸ்ல முதல்ல நம்ம கவனத்தை ஈர்க்கிறது எது? கண்டிப்பா அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு தான். அதுல அப்படி என்னதான் இருக்குன்னு ஒன்னொன்னா பிரிச்சு மேயலாம் வாங்க.
இந்த பரிசு தொகுப்புல வழக்கம் போல ஒரு முழு கரும்பு, அரிசி, சர்க்கரை, அப்புறம் வேட்டி சேலைன்னு எல்லாமே இருக்கு. ஆனா உண்மையை சொல்ல போனா இதெல்லாம் ஒரு சைடிஷ் மாதிரி தாங்க. எல்லோரோட கண்ணும் மனசும் அந்த மெயின் கோர்ஸ் மேல தான் இருக்கு, அதாவது அந்த ரொக்க பரிசு.
இந்த திட்டத்தோட பிரம்மாண்டம் எவ்ளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த ஒரு நம்பரை மட்டும் பாருங்க. டூ பாயிண்ட் டூ டூ கோடி குடும்பங்கள். ஆமாங்க, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பாலான வீடுகளுக்கு இந்த பரிசு பட்டகம் போய் சேரப்போகுது. யோசிச்சு பாருங்க.
இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. இந்த இருநூத்தி நாப்பத்தெட்டு கோடி ரூபாய்னு சொல்றது அது வெறும் கரும்பு, அரிசி, சர்க்கரைக்கான செலவு மட்டும்தான். அப்போ இதுலயே பெரிய தொகையா இருக்கிற அந்த கேஷ் கிஃப்ட சேர்த்தா கணக்கு எங்கேயோ போகுமே. அந்த மெகா பரிசு எவ்ளோன்னு யோசிச்சு பாருங்க.
இதோ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நம்பர், குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய். ஆமாங்க, மக்களின் கோரிக்கையும் எதிர்க்கட்சிகளோட அழுத்தமும் சேர இந்த முறை பரிசு தொகை இவ்வளவு பெரிய தொகையா இருக்கும்னு பரவாயில்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
சரி, இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த பொங்கல் பரிசு அறிவிப்பு மட்டும் தனியா வரல, இது கூடவே இன்னொரு பெரிய திட்டமும் சேர்ந்து வருது. அதுதான் ஏற்கனவே போயிட்டு இருக்கிற மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? வாங்க, இந்த கணக்கையும் கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். இப்ப நாம போனஸோட ரெண்டாவது பகுதிக்கு வர்றோம். பொங்கல் பரிசு ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பெண்களுக்கு மாசா மாசம் தர்ற அந்த உரிமை தொகையில சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது தொகையில மட்டுமில்ல, தகுதியிலையும் தான்.
இந்த ஒப்பீட்டை பாத்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். முதல்ல மாசம் ஆயிரம் ரூபாயா இருந்தது, இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்ல, முன்னாடி நிறைய பேரோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தது இல்லையா, இப்போ அவங்களுக்கு ஒரு அப்பீல் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அது போக தகுதி விதிகளை இன்னும் விரிவுபடுத்துறதுக்காக ஒரு புது குழுவையும் அமைச்சிருக்காங்க. அதாவது இன்னும் நிறைய பேருக்கு இந்த திட்டம் போய் சேரணும்னு முயற்சி பண்றாங்க.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லதா இருக்கு. ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? ஏன் இப்போ கரெக்டா இந்த நேரத்துல இவ்ளோ பெரிய அறிவிப்புகள் வருதுன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கணக்கு இருக்கணும். அது என்னவா இருக்கும்?
இந்த டைம்லைனை பாருங்க, முழு அரசியல் கதையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். முன்னாடி இருந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. போன வருஷம் ரொக்க பணம் கொடுக்காததுனால பெரிய சர்ச்சையாச்சு, மக்கள் கோவப்பட்டாங்க. உடனே எதிர்க்கட்சிகள் ஐயாயிரம் ரூபாய் வேணும்னு அழுத்தம் கொடுத்தாங்க. இப்போ கரெக்டா தேர்தல் வர வருஷத்துல இந்த மெகா பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நேரடியான அரசியல் மூவ்னு சொல்லலாமா?
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இது என்ன? மக்களின் அதிருப்திய சரி செய்யறது, அதே நேரத்துல வரப்போற தேர்தலுக்கு ஒரு வலுவான அடித்தளம் போடுறது. இது ஒரு தெளிவான கணக்கு போட்ட அரசியல் வியூகம்தான்.
சரி, அரசியல் கணக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நிஜ உலகத்துக்கு வருவோம். அறிவிக்கிறது சுலபம், ஆனா இது செயல்படுத்துறது? இவ்ளோ பெரிய பணத்தை ஒரே நேரத்துல புழக்கத்துக்கு விடும்போது பொருளாதாரத்துல என்ன பாதிப்பு வரும்? முக்கியமா இந்த பரிச எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் சரியா போய் சேரப்போகுது?
இந்த மாதிரி திடீர்னு ஒரு பெரிய பணப்புழக்கம் வர்றதுக்கு ரெண்டு முகங்கள் இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. ஒரு பக்கம் இது மக்களோட வாங்கும் சக்தியை அதிகப்படுத்தும். சின்ன சின்ன கடைகள், உள்ளூர் வியாபாரம் எல்லாம் சூடு பிடிக்கும். இது ஒரு நல்ல விஷயம். ஆனா இன்னொரு பக்கம் திடீர்னு எல்லார்கிட்டயும் பணம் வந்தா பொருட்களோட விலை தற்காலிகமா ஏற வாய்ப்பு இருக்கு. அதாவது பணவீக்க அபாயமும் இருக்கு.
சரி, இந்த பிரம்மாண்டமான விநியோகத்தை எப்படி நிர்வகிக்க போறாங்க? ரொம்ப சிம்பிளான ஒரு டோக்கன் சிஸ்டம். உங்க வீட்டுக்கே ஒரு டோக்கன் வந்துடும். அதுல எந்த தேதியில எந்த நேரத்துல நீங்க ரேஷன் கடைக்கு போகணும்னு தெளிவா குறிப்பிட்டிருப்பாங்க. இதனால ஒரே நேரத்துல எல்லாரும் போய் கியூல நிக்கிற அவஸ்தை இருக்காது. ஒருவேளை அந்த டைமை மிஸ் பண்ணிட்டா கூட கடைசியா ஒரு நாள் ஒதுக்கி இருக்காங்க. ரொம்பவே திட்டமிட்ட ஒரு ஏற்பாடு.
சரி, இப்போ நாம கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இவ்ளோ பெரிய தொகையை அறிவிச்சிட்டாங்க. ஆனா ஒரு திட்டத்தோட உண்மையான வெற்றிங்கிறது அந்த அறிவிப்புல இல்ல, அது எப்படி மக்களை போய் சேருதுங்கிறதுல தான் இருக்கு.
அப்போ உண்மையான சவால் எது? கொடுக்கற பணத்தோட அளவுல இருக்கா, இல்ல அந்த பணத்தை வாங்க வர மக்களை எவ்வளவு கண்ணியமா நடத்துறோம், எவ்வளவு திறமையா இந்த திட்டத்தை செயல்படுத்துறோம்ங்கிறதுல தான் இருக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க.
ஆக கடைசியா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதே இதுதான். ஒரு நல்ல நலத்திட்டம்னா அது குடுக்கற பணத்தை மட்டும் பொறுத்ததில்ல, அந்த பணத்தை எவ்ளோ மரியாதையோடும் திறமையோடும் கொண்டு போய் சேர்க்கறோங்கிறதுலயும் இருக்கு. அதனால இது வெறும் பணத்தை விநியோகம் பண்ற ஒரு டெஸ்ட் மட்டும் இல்ல, இது ஒரு நல்லாட்சிக்கான டெஸ்ட், ஒரு அரசாங்கத்தோட செயல்திறனுக்கான ஒரு சோதனை.